வணக்கம். மீண்டும் Money Pechu இல் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி நான் மெட்ராஸில் இல்லை, வெளில இருக்கிறதுனால ரெக்கார்டிங் கொஞ்சம் லேட் ஆச்சு. நான் பார்க்கறச்ச நிஃப்டி முப்பது பாயிண்ட் மைனஸில் இருந்தது, ஆனால் சென்செக்ஸ் ஃப்ளாட்டாக இருந்தது. அப்படின்னா ஏதோ ஒரு மிஸ்மேட்ச் இருக்குதுன்னு அர்த்தம். பட் நான் சொன்ன மாதிரி ஒரு நேரோ ரேஞ்சில் இருக்குது. நேற்று ஹெச்டிஎஃப்சி பேங்க்கும் ஐசிஐசிஐ பேங்க்கும் இண்டெக்ஸை காப்பாற்றிச்சு. இன்றைக்கி காப்பாற்றுறதுக்கு ஆள் இல்லை. பேங்க் நிஃப்டியும் ஃப்ளாட்டாக இருந்தது நான் பார்க்கறச்ச. மார்க்கெட் முடியறச்ச என்ன ஆகும்னு தெரியாது. பட் ஓவராலாக மார்க்கெட்டு ரொம்ப ஃப்ளாட்டாக இருக்குது. நிறைய நியூஸ் இருக்குது. நடுவில் உங்கள்கிட்ட டிசைசிவாக சொல்ல மறந்துட்டேன். போன வெள்ளிக்கிழமையோ அல்ல திங்கக்கிழமையோ டிசைசிவாக எண்பத்தி ஆறு கம்ப்ளீட்டாக பிரேக் ஆகிடுச்சு. அஃப்கோர்ஸ் நியூஸ் பேப்பரில் அதெல்லாம் வராது, நம்மளா தேடி பார்த்துருந்தா தெரியும். ஆனால் நாங்கள் நான் பேசலை. அதை எண்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு வரைக்கும் போயிடுச்சு ரூபா, எயிட்டி சிக்ஸ் தேர்ட்டி செவன். அப்போனா கொஞ்சம் டாலரை விட்டா கூட டபால்னு ரூபா விழுந்துகிட்டே இருக்குது. மற்ற ஊர்லலாம் டாலர் மேலே கீழே போகிறச்ச நம்ம ஊரில் ஒரே சைடாக போயிட்டுருக்கு, கீழே தான். எப்போல்லாம் ரூ டாலரை ஹோல்ட் ஆகுதுன்னா எப்போ ஆர்பிஐ விற்குதோ அது நம்ம ரூபா மேலே இருக்கிற ப்ரெஷரை தெரியுது. இந்தியாவில் ரூபா மேலே இருக்கிற ப்ரெஷருக்கு ரெண்டு காரணம். ஒன்று, நம்ம எக்ஸ்போர்ட்ஸ் படுத்து படுத்துருச்சு. பேசிக்லி டெக்ஸ்டைல்ஸை பற்றி, திருப்பூரை பற்றி ரெண்டு நாளைக்கு முன்னாடி சொன்னேன். ஐடி இண்டஸ்ட்ரியும் அடிபட்டுடுச்சு. ஐடி இண்டஸ்ட்ரி தான் நம்ம க்ரோத் இன்ஜின். அதனால் ஓவராலாக எக்ஸ்போர்ட்ஸ் அடிபட்டதுக்கு. அதனால plus at the same time net F P I ஃப்ளாட்டாக இருக்குது. த்ரீ ஹண்ட்ரட் மில்லியன் டாலர்ஸ் தான். கண்டினியூஸாக எஃப்ஐஐ விற்றுக்கிட்டே இருக்காங்க. கிரிப்பை ரிலீஸ் பண்ணலைன்னா ஆர்பிஐ விற்று முழுசாக பணத்தை எடுத்துகிட்டு போயிடுவாங்க. முதல் பதினஞ்சு நாளில் அஞ்சு five thousand five hundred crores கிட்ட வெறும் ஐடி ஸ்டாக்ஸை மட்டும் விற்று எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஒரு நூறு இரநூறு கோடி இந்த சைடு அந்த சைடு இருக்கலாம். அதே சமயத்தில் எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸையும் விற்று பணத்தை வெளில எடுத்து போயிட்டுருக்காங்க. ஸோ ரிலன்ட்லெஸ்ஸாக பணத்தை வெளில போயிட்டே இருக்குது. நம்மளோட டொமஸ்டிக் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், அதாவது உங்கள் ஆக்டிவ் ஃபண்ட்ஸ் வாங்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இந்த ஹை வேல்யூ ஸ்டாக்கை நம்ம கையில் மாட்டிக்கும். மந்த்லி சேல்ஸ் ரிப்போர்ட் சரியில்லை அப்படிங்கிற காரணத்தினால எஃப்எம்சிஜியை அடிச்சிட்டாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் சென்டிமெண்ட் வீக்காக இருக்குது. அமெரிக்காவில் புது ஹை டச் பண்ணுது, அடுத்த நாள் கரெக்டாகுது. ஏறுது இறங்குது ஏறுது இறங்குது. இதுக்கு மெயின் காரணம் வந்து இந்த டேரிஃப் அன்சர்டனிட்டி. இந்தியாவோட லீடு டீல் முடிஞ்சிருச்சு, எப்போ வேணால் வந்து சைன் ஆகிடும்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் டீலை பற்றி பேச்சே காணும்.
இந்த கிடுகிடுன்னு டைம் ஓடிட்டுருக்கு. இன்னும் ஏழு நாள் தான் இருக்குது. இந்த ஏழு நாளில் எந்த மேஜர் கண்ட்ரி இந்தியா மேஜர் லிஸ்ட்டில் இல்லை, உங்கள்கிட்ட முன்னாடியே நான் சொல்லியிருக்கிறேன். ஜப்பான், யூரோப்பியன் யூனியன் இல்லை சீனா, இது மூணுமே டீல் இல்லைன்னா ஒன்றாந்தேதி டேக்கோ டெம்பா ஆர்டினரி ட்ரம்ப்பான்னு தெரியும். டேக்கோ ட்ரம்ப்னா ட்ரம்ப் சிக்கன் சவுத் அகேன் அப்படின்னு. அதனால் சும்மா எடு கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஜெரோம் பவலுக்கு லைஃப்பை ரொம்ப கட்டமாக்குறாங்க. ஆல்ரெடி என்ன ஆயிடுச்சுன்னா ரெண்டு கவர்னர் கட்சி மாதிரி ரேட் கட் பண்ணணும்னு சொல்கிறாங்க. ரெண்டு பேர் நாங்கள் டிசென்ட் பண்ணுவோங்கிறாங்க. ஆனால் ஜெரோம் பவல் ரெசிஸ்ட் பண்ணுறாரு. இந்த டேரிஃபோட கிளாரிட்டி வேணும், அதனால் நான் ரேட் கட் பண்ண மாட்டேங்கிறாரு. ட்ரம்ப்போ ஹெவியாக ப்ரெஷரைஸ் பண்ணுறாரு, ரேட் கட் வேணும். இது வேற ஒரு ஆடட் அன்சர்டனிட்டி. ட்ரம்ப் ஆல்ரெடி ஒரு பேப்பரை ரெடியாக வச்சுக்கிட்டு நான் அவரை வேலையை விட்டு தூக்கிடுவேன் அப்படின்னு சொல்கிறார். அது மாதிரி ஏதாவது நடந்தால் ஒரு குளோபல் மார்க்கெட்டுக்கும் ஒரு ஷாக்கு. இது கூட அவர் சொன்னதுனால நம்ம சொல்கிறோம். அதனால் ஓவரால் மார்க்கெட் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ் லெவலில் இருக்குது. அதனால் அந்த டப்பாஸ் லிஸ்ட்டை பார்த்து இறங்குற அன்னைக்கு ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணுங்க. மேஜர் பிளஞ்சுங்கிறது தேவையில்லாத வம்பி. இப்போது இன்றைக்கி ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ட் நியூஸ் வந்து டைட்டன். டைட்டனை பற்றி மே மாதத்தில் நம்மெல்லாம் சொன்னோம். டமாஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனியை விலைக்கு வாங்க போகிறாங்க. பேச்சுவார்த்தை நடந்துகிட்ருக்கு, எனி டைம் நடந்துடலாங்க. சி கே வெங்கட்ராமன் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி கன்ஃபார்ம் பண்ணிட்டாரு, டமாஸை அவங்க வாங்கிட்டாங்க. டமாஸோட சிக்ஸ்டி செவன் பர்சன்ட்டை சுமார் டூ எயிட்டி மில்லியன் டாலர்ஸுக்கு ஏறத்தாழ வாங்கியிருக்காங்க. ஸோ இது ஒரு பிக் பை. இது நூற்றி நாற்பத்தி ஆறு கடை இருக்குது கல்ஃப் ரீஜனில். டைட்டன் ஓவர் நைட் கல்ஃபில் லார்ஜஸ்ட் பில்லராக மாறிட்டார். வெங்கட்ராமன் என்ன சொல்கிறாரு, இத்தனை நாள் இந்தியாவுக்காக, இந்தியன் எத்தினிசிட்டிக்காக நாங்கள் ஜுவல்லரி பண்ணிகிட்டு இருந்தோம். டமாஸை நாங்கள் டேக் ஓவர் பண்ணதுனால என்டையர் அரேப் வேர்ல்டு அப்படின்னா கல்ஃபும் நார்த் ஆஃப்ரிக்காலேயும் எங்களுக்கு நல்ல ப்ரெசன்ஸ் வந்துடும். சிக்ஸ்டி செவன் பர்சன்ட் இப்போ நாங்கள் வாங்கிட்டோம். பேலன்ஸ் தேர்ட்டி த்ரீ பர்சன்ட் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனில் டெஃபினட்டாக லேட்டஸ்ட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி நைனில் எங்கள்கிட்டயே விற்றுருவாங்க. அது வரைக்கும் அவங்கள்ட்ட மைனாரிட்டி ஸ்டேக்காக இருக்கும் அப்படிங்கிற ஜேஎல்ஆர், அதுக்கப்புறம் டாடா கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸில் டவு, டாடா டெல்கி, இது மாதிரி போல்டு பெட்ஸை டாட்டா பண்ணியிருக்காங்க. ரத்தன் டாட்டாக்கு அப்புறமும் அந்த ஸ்ட்ராட்டஜி கண்டினியூ ஆகுங்கிறத காட்டியிருக்காங்க. அதை டெஃபினட்டாக போல்டு பை.
இதில் டைரக்ஷன் என்ன செட் ஆகுதுன்னா, டைட்டனில் வந்து வைஸ் சேர்மன் நியோல் டாட்டா. ஸோ நியோல் டாட்டாவும் அதே விஷனை கண்டினியூ பண்ணி புஷ் பண்ணி வெளிநாட்டுக்கு பிஸ்னஸை எக்ஸ்பேண்ட் பண்ண போகிறாருங்கிறதுல உங்களுக்கு சந்தேகமே வேண்டாம். அதுதான் புஷ். அந்த புஷ்ஷை அவர் கண்டினியூ பண்ண போகிறாரு. அடுத்தது எல்லாரும் அடுத்த ஆறு மாதத்தில் இவாக்கோ டீல் போகிறதா இல்லையா, நடக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்பாங்க. அதுதான் அடுத்த டைரக்ஷனை செட் பண்ணும். சிப்லா வந்து ஒரு மெடிக்கல் டிவைஸ் டெக்னாலஜி கம்பெனி, பெங்களூரில் கம்பெனி பேரில் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட்டை இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இவங்க ரெஸ்பிரேட்டரி டிவைசஸை இம்ப்ரூவ் பண்ணுறது. ஸோ ரெஸ்பிரேஷனில் தான் அந்த மூச்சு வாங்குறது, லங்ஸு, இதுதான் சிப்லாவோட கிரேட் ஸ்ட்ரென்த்து. அந்த போர்ட்ஃபோலியோ ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்காக இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதே சமயத்தில் டாக்டர் ரெட்டியோட ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. அது ஃப்ளாட்டாக இருக்குது ரிசல்ட்ஸு. அதோட மோர் இம்பார்ட்டண்ட் என்னென்னா, அவங்களோட நியூயார்க் ஆஃப் ஃபெசிலிட்டியை, எஸ்டாப்ளிஷ்மெண்ட்டை எஃப்டிஏ பார்த்துருக்காங்க. சில அப்சர்வேஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து வாலண்டரி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இங்கே பெருசாக ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ப்ரொடக்ஷன்லாம் நிற்காது, பிஸ்னஸ் பாட்டுக்கு அவங்க கொடுத்துட்ருக்கலாம், சம் கரெக்ஷன்ஸ் பண்ணலாம். இதனால் எந்த பிஸ்னஸும் ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டியும் அதில் நிறுத்தாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ட்ரேட் டென்ஷன் பயங்கரமாக இருக்கிறதுனால தங்கம் விலை ஒரு நூறுரூவா குப்புன்னு ஏறிடுச்சு. Nine thousand two eighty five plus G S T, இதை தவிர making charges. So eight nine to nine த்ரீக்குள்ளே gold trade ஆகிட்டு இருக்கு. அதே சமயத்தில் ரூபா நான் முன்னாடி சொன்ன மாதிரி எயிட்டி சிக்ஸ் தேர்ட்டி செவனுக்கு வந்ததுனால இதுவும் கோல்டுக்கு ஃபேவரபிள். பஜாஜ் ஃபைனான்ஸ்டாக இப்போ தான் டேக் ஓவர் பண்ணார். நாலே மாதத்தில் ரிசைன் பண்ணிட்டு பர்சனல் ரீசனுக்காக போகிறேன்ட்டார். பட் லுக்ஸ் லைக் மார்க்கெட் என்ன நினைக்குதுன்னா, அவர் பேர் தான் டாப் ஆஃப் the த்ரீல இருந்தது இண்டஸ்இன் பேங்க்குக்கு. ஸோ இண்டஸ்இன் பேங்க்கில் அவர் பேர் தேவையாயிடுச்சோ அப்படிங்கிற சந்தேகம் வந்துருச்சு. ஆனால் நேற்று தான் இன்னொரு சோர்சஸ் என்ன சொல்லிச்சுன்னா, இன்னும் ஒரு நாலு பேரை கொடுங்க அப்படின்னு ஆர்பிஐ கேட்டிருக்கு. பட் ஒரு கன்ஃபர்மேஷன் இல்லாமல் இது மாதிரி அரு அப்ரப்டாக ரிசைன் பண்ண மாட்டாங்க. ராஜீவ் ஜெயின் இத்தனை நாள் எம்டியாக இருந்தவரே ஷார்ட் டேர்மில் திரும்பி எம்டியாக வர்றாரு, அந்த கம்பெனியை நடத்த போகிறாரு. இப்போ அடுத்த செய்தி வந்து டிசிஎஸில் டிசிஎஸில் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, தேர்ட்டி ஃபைவ் டே வந்து பெஞ்ச் தான் ரூல்ஸு. முப்பத்தஞ்சு நாளில் நீங்கள் ஆட்களை கண்டுபிடிக்கலைன்னா, உங்களால் புது ப்ராஜெக்டை கண்டுபிடிக்க முடியலன்னா நீங்கள் அடுத்த வேலையை பாருங்கன்னு சொன்னதுக்கு ஒரு நர்வஸ்னஸ் க்ரியேட் ஆகிருக்கு. கீர்த்திவாசன் என்ன சொல்கிறாருன்னா, இது ஸ்ட்ரக்சர்ட் ரெஸ்பான்ஸு, அதுக்குள்ளே டெஃபினட்டாக ஆட்களுக்கு வேலை கிடச்சிடும், நாங்கள் யாரையும் வேலையை விட்டு தூக்க போகிறதில்ல. இது வந்து ஒரு அன்சர்டினிட்டி அண்டு டவுட்டை க்ரியேட் பண்ணியிருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இது என்ன காட்டுதுன்னா, இண்டஸ்ட்ரி வந்து ஒரு வீக் பொசிஷனில் இருக்குது, அமெரிக்காலேயும் உலகத்துலேயும் எங்கேயுமே டிமாண்ட் இல்லை அப்படின்னு காட்டுது. மில்கி மிஸ்ட் நம்ம ஈரோடு கம்பெனி, பாலை தவிர மற்றதெல்லாம் பாலை வச்சு பண்ணி ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. அவங்களோட அவங்கள பற்றி நான் தத்துவ பேச் சேனலில் பேசியிருக்கேன், அதை கீழே போட சொல்கிறேன். அவரோட ஐபிஓ வருது, வெரி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அந்த ஐபிஓ. பல மடங்கு ஓவர் சப்ஸ்கிரைப் ஆகும். அவர் ஐபிஓ போட போனால் nearly to raise three hundred million dollars. இது ரவுண்ட் நம்பரை நான் சொல்கிறேன், ஆக்சுவல் நம்பர் மேலே கீழே இருக்கும். அவரோட ஐபிஓ வரப்போகுதுங்கிறது தமிழ்நாட்டுக்கு நல்ல செய்தி. ஸோ பட் அது மல பல மடங்கு சப்ஸ்கிரைப் ஆகி லிஸ்டிங்கில் ஒரு பெரிய பாப்பா கொடுக்கும்னு நான் எதிர்பார்க்குறேன். ஏன்னா அது வந்து ஒரு சக்ஸஸ் ஸ்டோரி. இதுதான் நியூஸு. அதே மாதிரி எட்டர்னல் ப்ராஃபிட்டில் எயிட்டி பர்சன்ட் குறைஞ்சிருந்தாலும் டேர்ன் ஓவர் செவன்ட்டி பர்சன்ட் ஏறிடுச்சு, டென் மினிட் டெலிவரி சூப்பராக பண்ண போகுது அப்படிங்கிற நம்பரில் ஏற்றிருக்காங்க. இது டிபிக்கல் புல் ட்ராப்பு. இது மாதிரி கம்பெனினா இந்த வேல்யூவேஷனில் இருக்கவே முடியாது. It is வந்து மேட்டர் ஆஃப் டைம். இது மாதிரி ஒரு ட்ராப்பில் போய் நீங்கள் மாட்டிக்காதீங்க. மாட்டிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய கஷ்டம். ஜப்பானில் ரூலிங் பார்ட்டி வந்து அப்பர் அப்பர் ஹவுஸை தோத்துருச்சு. அதனால் கவர்மெண்ட் வீக் ஆயிடுச்சு. இன்ஃபேக்ட் ஒரு ultra right wing party first time gain ஆயிடுச்சு. ஸோ ஜப்பானும் ரைட் விங்காக மூவ் ஆகுது அப்படிங்கிற செய்தி நம்மளுக்கெல்லாம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லை, இதனால் எண்ணு இன்னும் வீக்கன் ஆகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி வைலண்ட் ஸ்விங்ஸ் இன் கரன்சி வந்து we can expect. So ஓவராலாக பார்த்தீங்கன்னா மார்க்கெட் அதே வீக் ட்ரெண்டில் இருக்குது. Count down for another one week. August ஒன்றாந்தேதி ட்ரம்ப் என்ன பண்ண போகிறாருங்கிறத வச்சு தான் மார்க்கெட் டிசைட் பண்ணும். டிஃபென்சிவாக ஒன்று ரெண்டுன்னு ஸ்டாக்கை கன்சிடர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோ முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க, அவங்கள பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
எங்களுக்கு நாலு சேனல் இருக்குது. ஹிந்தியில் பைசா போல்தா ஹேன்னு ஒரு சேனல் இருக்குது. ஹிந்தி தெரிஞ்சவங்க ஃப்ரெண்ட்ஸை அதை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அதே மாதிரி தெலுங்கில் மணி மாத்துலு, கன்னடாவில் மணி மாத்து, அண்ட் மலையாளத்தில் Money Pechu மலையாளம்னு சேனல்ஸ் இருக்குது. அந்தந்த பாஷையில் அவங்கவுங்கள பார்த்து அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். எனக்கு ஒரு விஷயத்தை அட்டென்ஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. என்னோட ஏஐ ஜென்ரேட்டட் இமேஜை பார்த்து யாரோ ட்ரேடிங்க்கு பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. ப்ளீஸ், உங்களுக்கு நான் பல தடவை சொல்லிட்டேன், இப்பவும் சொல்கிறேன், நான் யார்கிட்டையும் பணம் டைரெக்டாக வாங்குறது இல்லை, அப்பாயின்மெண்ட் பார்க்குறதே கிடையாது.
அதனால் என்னை பார்க்கலான்னு யாராவது காசு கேட்டாங்கன்னா இல்லைன்னு சொல்லிவிடுங்க. அடுத்தது ஒரு இமெயில் ஐடி இருக்குது, அதில் போட்டால் எங்கள் டீம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அது டைம் ஆகுதுன்னா வினோதோட இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டில் வினோத்கிட்ட மெசேஜ் பண்ணுங்க. அவன் என் தம்பி, அதுலேயும் அவன் காசு கேட்க மாட்டான். காசு கேட்குறாங்கன்னா ஏமாறுறீங்க. யார் என்ன சொன்னாலும் கம்பெனிக்கு செபி அல்லது ஐஆர்டிஏ அல்லது ஆர்பிஐ ரெஜிஸ்ட்ரேஷன் இருக்கணும். இந்த மூணு ரெஜிஸ்ட்ரேஷனில் ஏதாவது இருந்தால் தான் உங்களோட பணத்தை நீங்கள் கொடுக்கணும். நீங்கள் இன்கேஸ் ஆஃப் இன்சூரன்ஸ் டைரெக்டாக இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். இன்கேஸ் ஆஃப் ட்ரேடிங் நீங்களே புரோக்கர்கிட்ட போட்டு ட்ரேட் பண்ணணும். மியூச்சுவல் ஃபண்டும் கம்பெனிக்கு தான் கொடுக்கணும். த்ரூ எக்ஸ்சேஞ்சு நீங்கள் வாங்கிக்கலாம். இதெல்லாம் எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன்னா, யாரையாவது சொல்கிறாங்கன்னு நம்பி ஏமாறாதீங்க. உங்களுக்காக நான் ட்ரேட் பண்ண முடியாது, அது இல்லீகல். நான் ட்ரேடும் பண்ணுறது கிடையாது. அதனால் ட்ரேடிங் ப்ராஃபிட் பண்ணி தரேன்னு சொல்கிறது ஏமாத்தல். எனக்கு ட்ரேடிங் பண்ண தெரியாது. என் பேரை சொல்லி ட்ரேட் பண்ணி உங்களுக்கு ப்ராஃபிட் ஷேரிங்னா ஃப்ராடு, ஏமாற்றம். நான் யார்கிட்டையும் காசு கேட்கல, கேட்கவும் மாட்டேன்.
கேட்கும் கேட்கும்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு Money Pechu டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.